Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, peas with paneer biryani தான் பார்க்க போகிறோம். பன்னீர் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டாணியை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசி ஊற வச்சாச்சு. இப்போது நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் வந்து இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பன்னீர் வந்து இந்த மாதிரி நான் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். அடுத்தது குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பாதி ஆயில் பாதி வந்து பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற பட்டாணியை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது பார்த்திங்கன்னா இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் வந்து பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணியும் ஓரளவுக்கு இதிலே வந்து குக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து நான் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதில் பட்டாணி பன்னீர் வந்து ஆட் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து நான் ஃப்ரை பண்ண பன்னீர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் வந்து கிட்ஸுக்கு அடிக்கடி கொடுக்கணும். புரோட்டீன் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால, சத்துக்கள் நிறைந்த இதில் வந்து இந்த பன்னீர் இருக்கிறதுனால கண்டிப்பாக கிட்ஸ் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பிரியாணி பண்ணி கொடுக்குறப்போ அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பிரியாணி பிடிக்காத குழந்தைங்களே கிடையாது. இப்போது எல்லா குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அடுத்தது கொத்தமல்லி வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போது ஊற வச்சுருக்க அரிசியை வந்து இது கூடவே ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை மூடி போட்டு மூடிடலாம். மூணு விசில் விட்டு இறக்கணுன்னே பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து காரம் எங்கள் வீட்டில் கம்மியாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் பச்சை மிளகா ஆட் பண்ணல. பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்டியாக இருந்தது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.